பேடிஎம்ல என்னதாங்க பிரச்சனை? என்னுடைய காசு பேடிஎம்ல இருக்கே, அது வேலை செய்யுமா வேலை செய்யாதா? இனி வரும் காலங்களில் பேடிஎம்ன்ற அந்த ஒரு பெரிய ஜாம்பவான் வேலைக்காகுமா ஆகாதா? ஒட்டுமொத்த இந்தியாவும் கேட்கும் ஒரே கேள்வி பேடிஎம்க்கு என்னாச்சுங்கிறது தாங்க. அதை இன்னைக்கு பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. கடல் கடந்து ஈஸ்ட் ஆப்பிரிக்கால நம்ம தமிழ்ச்சங்கத்தில் பேச வந்திருக்கிறேன். இருந்தாலும் இந்த டாபிக் எடுத்து டீப் டைவ் பண்ணி எல்லோருக்கும் புரியும்படி தெல்ல தெளிவா சுருக்கமா இன்னைக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துடலாம். பேடிஎம்ங்கிறது ஒரு பெரிய சாதனை தாங்க. அதை உருவாக்கிய ஒரு பேரு விஜய் சேகர் சர்மா. இந்தியால வட மாநிலத்துல பிறந்து ரொம்ப ஏழ்மையான ஒரு சாதாரண ஸ்கூல் டீச்சர் குடும்பத்துல பிறந்தவர். அவருக்கு சுத்தமா இங்கிலீஷே சின்ன வயசுல புரியலைங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சார். நாம நம்ம ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல தமிழ் மீடியத்தில் படிக்கிற மாதிரி அவர் ஒரு ஹிந்தி மீடியத்தில் படித்த மிக சுமாரான ஒரு மாணவர். ஆனா கஷ்டப்பட்டு எப்படியாவது இங்கிலீஷ் படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் மட்டும் அவருக்கு இருந்து கொண்டே இருந்தது. எல்லா குழந்தைங்க மாதிரி தட்டு தடு மாதிரி அவர் பள்ளிக்கூடத்தை முடிச்சாரு. ஃபாரின் போய் படிச்சா புதிய பிசினஸ் தொடங்கலான்னு அவருக்கு கனவு இருந்தது. கனவுக்கு கை கொடுக்கும் அளவிற்கு காசு இல்லை. காசு உருவாக்கலாம் எப்படின்னு சொல்லி நண்பர்களோடு சேர்ந்து கிடைச்ச எல்லா வேலையும் செஞ்சாரு. சின்ன சின்னதா பிசினஸ்லாம் பண்ணார். கண்டென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியெல்லாம் ஆரம்பித்தார். கொஞ்சம் கொஞ்சமா இங்கிலீஷ் பேச கத்துக்கிட்டார். பல வழிகளில் சொதப்பி தோல்விகளுக்கு பிறகு 2010ஆம் ஆண்டு சைனால இருக்கக்கூடிய அலிபேன்ற ஒரு கம்பெனி மாடலை ரோல் மாடலை வச்சு இங்க ஒரு நிறுவனத்தை அவர் உருவாக்குறார். சரி, இந்த சைனால அலிபே இப்ப பரவாயில்ல நம்ம யூஸ் பண்றோமே கூகுள் பே, இதோடைய முப்பாட்டம் தான் அந்த அலிபே. நீங்க பேங்க் வரைக்கும் போய் நின்று கியூல கஷ்டப்பட்டு நின்று பக்கத்துல கவுண்டர்ல போய் ஒரு வேலையை சொல்லும் போது லஞ்ச் டைம் ஆயிருச்சு, நீங்க திரும்பி வாங்க, நாளைக்கு வாங்க, நாளைக்கு வர முடியாது, Saturday, second Saturday, second Sunday leave, இப்படி நிறைய மேன்மேடா ஒரு டிரான்சாக்ஷன் பண்றதுக்குள்ள பல டைம் நம்ம வந்து லாஸ் பண்ணுவோம். அப்படி இல்லாம ஒரு ஆப் 24 மணி நேரமும் வேலை செஞ்சா, கவுண்டர்ல போய் நிக்காமே நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணா, பெரும் கூட்டத்தை தவிர்த்துட்டு அந்த நொடியே ஒரு கடையில போயிட்டு ஒரு உடச்சக்கல்ல வாங்கினாலும் சரி, புதுசா ஒரு டோல்கேட்டை தாண்டி போறதாலும் சரி, எல்லாத்துக்குமே தானாகவே காசு எடுத்துக்கிட்டா, அது மட்டும் இல்ல நீங்க பண்ற ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் 5 10 உங்களுக்கு கிஃப்டா திரும்ப ரிட்டர்ன் வந்தா, இந்த ஐடியால உருவானது தான் அலிபே. அது சைனாவினுடைய ஹிஸ்டரியை மாத்திச்சு. அதை அப்படியே இங்க இந்தியாவுக்குள்ளார கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்க. அவர்கள் கொண்டு வருகிற பொழுது இந்தியாவில் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் என்பது தீவிரமா நடக்கல. என்ன பண்ணலாம்னு யோசிச்சாங்க. அப்ப 2010 வாக்குல இந்தியாவில் அதிகமாக நடந்த ஒரே டிரான்சாக்ஷன் மொபைல் போன் ரீசார்ஜ் தாங்க. ஸ்கிராச் கார்டில் இருந்த இந்தியர்கள் கொஞ்சம் கொஞ்சமா ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கு மாறினாங்க. ப்ரீபெய்ட் போன்ஸ் வந்தது. போஸ்ட்பெய்ட் போன்ஸுக்கு பதிலாக ப்ரீபெய்ட் போன்ஸோடைய விளம்பரங்கள் அதிகமாச்சு. இந்தியா முழுக்க டிஜிட்டல் டிரான்சாக்ஷனுக்கான விதை விழுந்தது. அந்த ரீசார்ஜ் பிளாட்ஃபார்மாக இந்தியாவில் அறிமுகப்பட்டது தான் பேடிஎம். கொஞ்சம் கொஞ்சமா பேடிஎம் வளர ஆரம்பித்தது. 2014 வாக்குல வேலெட்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அது என்னங்க வேலெட்? வேலெட்னா பர்சன் அர்த்தம்.
எப்பவுமே ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு ஒரு 500 1000 பர்ஸ்ல வைப்போம் இல்லையா? அதே மாதிரி பேடிஎம்ன்ற டிஜிட்டல் வேலெட்ல நீங்க 500 1000 வச்சுக்கலாம், அது தேவையான இடத்துல நீங்க போய் பயன்படுத்திக்கலாம்னு அந்த வேலெட்டை கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பேங்க் பண்ற எல்லா வேலையும் அவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பதான் இந்தியா முழுக்க நேஷனல் ஹைவே, ஸ்டேட் ஹைவே எல்லாம் இந்த டோல்கேட்டை வந்து டிஜிட்டைஸ் பண்றாங்க. ஃபாஸ்டேக் ஒரு ஸ்டிக்கர் உங்க கார்ல ஒட்டிட்டா போதும், தானா அதுல இருந்து காசு டோல்கேட்ல எடுத்துக்குவாங்க. நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் 50 100 கொடுக்க வேண்டாம். அந்த ஃபாஸ்டேகை பேடிஎம்ல நீங்க ரீசார்ஜ் பண்ணலாம்னு கொண்டு வந்தாங்க. அவ்வளவுதாங்க, rest is history. Vijay Shekhar Sharma இந்தியர்களால் கொண்டாடப்பட்டார். பேடிஎம் செல்லும் திசையெல்லாம் எல்லா கடைகளிலும் வந்தது. யாராலும் மறக்க முடியாத ஒரு நேஷனல் கேம்பெயின் பேடிஎம் கரோ. நீங்க போய் ஒரு சிப்ஸ் வாங்குறீங்களா, பேடிஎம் கரோ. நீங்க போய் டோல்கேட்டை தாண்டுறீங்களா, பேடிஎம் கரோ. ஒரு ட்ரெஸ் வாங்குறீங்களா, பேடிஎம் கரோன்னு எல்லாரும் பேடிஎம் கரோ தான் மாறினாங்க. 2020 நெருங்குகிற போது குறுகிய காலத்தில் பெரிய லாபத்தை எதிர்பார்த்து ஷேர் மார்க்கெட்டில் நுழைந்தது பேடிஎம். அன்றில் இருந்து வீழ்ச்சி தொடங்கியது. 75% பங்குகள் அதல பாதளத்துல போய் விழுந்தது. வேற வழியில கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்காக ரெகுலேட்டரை வந்து நீங்க வந்து மாத்த முடியுமான்னு ஆர்பிஐல கேட்டாங்க. அதெல்லாம் முடியாது ராஜா, வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்லைன்னு ஆர்பிஐ சொல்லிட்டாங்க. ஆயிரக்கணக்கான எம்ப்ளாயிஸை பேடிஎம் லே ஆஃப் பண்ணாங்க. புதுசா வேற எம்ப்ளாயிஸ் எடுப்பதற்கு பதிலாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்தி எம்ப்ளாயிஸுடைய வேலையை டெக்னாலஜியை பயன்படுத்தி செஞ்சிட முடியுமான்லாம் பண்ணாங்க. நிறைய கமிஷன்ஸ் அடிக்க ஆரம்பிச்சாங்க. 2022 முதல் கேஸ் ஆர்பிஐல ஃபைல் ஆச்சு, அவங்க கண்டிச்சாங்க. 2023 மல்டிபிள் ஆடிட்ஸ் ஆர்பிஐல நடந்தது, மீண்டும் கண்டிச்சாங்க. இப்ப 2024 இதற்கு மேல நீ கடை நடத்துனது போதும், கடையை சாத்துன்னு ஆர்பிஐ சொல்லிட்டாங்க. இப்ப நம்மளுக்கு வருவோம், நம்ம நிலைமை என்னாச்சு? இந்தியன் ரயில்வேஸ்ல பேடிஎம் அப்ரூவ் பண்ணி வச்சிருந்தீங்க. நான் ரயில்வேல போய் டிக்கெட் பண்ணோம்னா பேடிஎம்ல போய் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஊபர்ல பேடிஎம் வேலை செஞ்சிருக்கேன். ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நான் போறேன்னா டாக்ஸில வந்து பேடிஎம்ல பே பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு திடீர்னு வந்து இது வந்து ஆர்பிஐ அப்படி சொன்னாங்க, நான் என்ன பண்றது? நீங்க பதறலாம், பதறாதீங்க, உங்க பணத்துக்கு எதுவுமே ஆகாது. பேடிஎம் வேலட்டில் இருக்கிற உங்கள் பணம் பிப்ரவரி 29க்கு அப்புறமேட்டு அப்படியே இருக்கும். ஆனா புதுசா நீங்க ரீசார்ஜ் பண்ண முடியாது. உங்க ஃபாஸ்டேக் எப்போதும் போல இப்போதும் வேலை செய்யும். நீங்க அதை புதுசா ரீசார்ஜ் பண்ண முடியாது. அதற்கு பதிலாக வேற ஒரு பினான்சியல் டெக்னாலஜி பிளாட்ஃபார்முக்கு நீங்க வந்து எமர்ஜிங் பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் மாறணும். சரி, பேடிஎம்க்கு எப்ப காலக்கெடு? பிப்ரவரி 29 வரைக்கும் நீங்க அதை ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணலாம், அதுக்கு மேல ரீசார்ஜ் ஆகாது. பேடிஎம் என்ற கம்பெனிக்கு எத்தனை நாள் காலக்கெடு? மிடில் ஆஃப் மார்ச், அதாவது மார்ச் 15 2024 வரைக்கும் அவங்களுக்கு ஒரு காலக்கெடு இருக்கு. அதற்குள்ளார ஒருவேளை தப்பை இவங்க சரி பண்ணா பேடிஎம் பிழைப்பதற்கோ அல்லது வேறு ஒரு பேர்ல டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணி மறுபடியும் வருவதற்கோ வாய்ப்பு இருக்கு. கடந்த கால் நூற்றாண்டு காலத்துல பேடிஎம் உடைய வளர்ச்சியும் பேடிஎம் உடைய வீழ்ச்சியும் டிஜிட்டல் இந்தியாவில் மறக்க முடியாத ஒரு பாடமாக இருக்கிறது. நீங்க பேடிஎம் யூஸ் பண்ணிருக்கீங்களா? உங்களுடைய அனுபவங்கள் என்ன கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. முடிவா ஒன்று சொல்லணும், வெளிநாடுகளில் இதை போன்ற பினான்சியல் பிளாட்ஃபார்ம்ஸை பயன்படுத்துறதுக்கு கடுமையான சட்டத்திட்டங்கள் இருக்கு.
அதை அவங்க முழுமையாக ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அது வளர்ந்த நாடு. ஆனா இந்தியா போன்ற வளரும் நாட்டில் இருக்கக்கூடிய இதை போன்ற டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் அதை கண்டும் காணாம கொஞ்சம் அந்த ஓட்டைகளை போக முடியுமான்னு பார்க்கறாங்க. இதற்கு பேர் தான் டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ். ஒரு தொழிற்சாலை ஃபாரின்ல இருந்தா அமெரிக்கா, ஐரோப்பால அந்த மண்ணையும் மக்களையும் மதிக்குது, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுது. இங்க தூத்துக்குடிக்கும் தஞ்சாவூருக்கு வந்துருச்சுன்னா என் மண்ணை மலடாக்குது, ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டேங்குது. இந்த டபுள் ஸ்டாண்டர்ட்ஸை இந்த தொழில் நிறுவனங்கள் பெரும் லாபத்தில் பெரும் லாபம் என்ற ஒரு பெரும் கனவுல இயங்கக்கூடிய அந்த முதலைகள் கொஞ்சம் டபுள் ஸ்டாண்டர்ட்ஸை விட்டு எல்லாத்தையும் ஒழுங்கா ஃபாலோ பண்ணணும். நன்றி, வணக்கம்.